யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் ஒருத்தரை புகழ்றான்னு சொன்னா சாதாரணமா புகழ்ந்துருவானாங்க. நாம ஒரு ஆளை புகழ்றோம் அப்படின்னு சொன்னா சுயநலத்தோடு புகழுவோம், அல்லது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு புகழுவோம், அல்லது அவருடைய உள்ளும் புறமும் நமக்கு தெரியாம இருக்கும். நம்ம கிட்ட இருக்கும்போது மட்டும் நல்லா இருந்திருப்பாரு, அதை நம்பி நாம் என்ன செய்வோம், அவரை புகழ்ந்துருவோம். இருக்கா இல்லையா? ஆனா அல்லாஹ் அப்படியா? அவங்களுடைய உள்ளும் புறத்தையும் அறிந்தவன், அவர்களுடைய உண்மையான நிலையை அறிந்தவன். எந்த சுயநலமும் அவனுக்கு தேவையில்லை மற்றவர்களை புகழ்வதால். அப்படித்தானே? அப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களுடைய மனைவியை நீங்கள் மீட்டுக் கொள்ளுங்கள். காரணம், அவர்கள் இரவிலே அதிகமாக தொழக்கூடியவர், பகல் நேரத்திலே அதிகமாக நோன்பிருக்கக்கூடியவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை கொண்டு வந்து அனுப்புறான்னு சொன்னா, சுபஹான் அல்லாஹ், அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு இடம் பிடித்திருந்தார்கள் என்பதையும் இந்த இடத்துல நாம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, வஹியை இறக்குற அளவுக்கு அவங்க விஷயத்துல ஒரு செய்தியை சொல்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய மனசுல எவ்வளவு இடம் பிடிச்சிருந்தாங்க. அப்ப பெண்களும் என்ன செஞ்சாங்க, ஆண்களுக்கு நிகராக அமல்களை இபாதத்துகளை தேடினார்கள் என்று நாம அவங்கள பார்க்கிறோம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரின் இன்னொரு மனைவி, ஒரு முன்னறிவிப்பை செஞ்சுட்டு போனாங்க. எனக்கு பிறகு உங்களில் யாருடைய கை நீளமாக இருக்கிறதோ அவர்தான் என்னை வந்து சந்திப்பார், அவர்தான் மௌத்தா போவாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லா மனைவிமார்களும் தங்களுடைய கையை வச்சு அளந்து பார்க்கறாங்க, யாரு கை நீளமா இருக்குது அப்படி அளந்து பார்த்தா சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கரம் தான் ரொம்ப நீட்டா இருக்கு. அப்ப அவங்க தான் இறந்து போவாங்கன்னு எல்லாரும் நினைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. கடைசியில இறந்து போனது ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த பிறகுதான் எல்லா மனைவிமார்களுக்கும் புரிந்தது, நீல கை நீளமானதுன்னு சொன்னா அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர் என்று பொருள். கை நீளமானவர்னா அதிகமா தர்மம் செய்யக்கூடியவர் என்ற பொருள் என்பதை அன்னைக்கு தான் என்ன செஞ்சாங்க, எல்லா மனைவிமார்களும் விளங்கினாங்க. ஏன்னா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமா தர்மம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. யாரு? அல்லாஹுடைய தூதரின் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமா? நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். உம்மு குல்சும் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூன்றாவது மகள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மூன்று மகள்கள் உண்டு. ஒன்னு ஆயிஷா, இன்னொன்னு அஸ்மா, இன்னொன்னு உம்மு குல்சும். இந்த உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை தான் தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள்.
ரொம்ப ஃபேமஸான சஹாபி. உஹது போரை பற்றி நாம் பேசுகிற பேசினால் அவரை பற்றி பேசியே ஆகணும். ஏன்? அந்த அளவுக்கு எதிரிகளிடமிருந்து அல்லாஹ்வின் தூதரை காப்பாற்றியவர். அவங்களை போரிட்டு எதிர்த்து போராடி அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வந்த அம்புகளை எல்லாம் தன்னுடைய நெஞ்சின் மீதும் கையின் மீதும் தாங்கியவர் தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த சஹாபியும் மணம் முடிச்சாங்க உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஒரு நாள் இரவுல அவங்களுக்கு திடீரென்று எழுநூறு ஆயிரங்க, எழுநூறு ஆயிரம்னா எவ்வளோ? ஏழு லட்சம். திடீர்னு ஒரு நாள் இரவுல ஏழு லட்சம் திரகங்கள் வருது வீட்டுக்கு. வந்த பிறகு தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. ஏன்னா அவர் செல்வந்தர், ரொம்ப பணக்காரர், அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வாரி தர்மம் செய்யக்கூடிய ஒரு சஹாபி தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு. ஏழு லட்சம் திரகம் திடீர்னு வீட்டுக்கு வந்த உடனே கவலையா போச்சு, பயமா போச்சு. என்ன கவலை? எப்படிடா இவ்வளவு செல்வங்களை இன்று இரவுக்குள் தர்மம் செய்து தீர்த்து விடுவது, அல்லது நாளைக்குள் தர்மம் செய்து அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுத்து தீர்த்து விடுவது என்கிற கவலை. நமக்கு இப்படிலாம் வந்தா கவலைலாம் வராது, ரொம்ப சந்தோஷம். அந்த ஏழு லட்சத்தையும் உட்காந்து அந்த அன்னைக்கு நைட்டே எண்ணி பார்த்துருவோம், கரெக்டா வந்திருக்கா அப்படின்னு. அந்த சஹாபிக்கு எப்படிங்க கவலை? யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, கையில இருக்கிற பொருள் மேல கல்புக்கு இடம் இல்லை. இன்னைக்கு கையில இல்லாத பொருள் மேல கல்புல நிறைய இடத்த வைக்கிறோம். இந்த காரு மாதிரி ஒரு காரு வாங்கினா நல்லா இருக்குமே, இந்த வீடு மாதிரி ஒரு வீடு கட்டினா நல்லா இருக்குமே, இந்த செல்போன் மாதிரி இன்னொரு செல்போன் வாங்கினா நல்லா இருக்குமே. இருக்குதா இல்லையா? நம்மளோட கல்புல இடம் இருக்குதா இல்லையா? கையிலேயே இல்லை, ஆனா கல்புல இடம் இருக்கு. ஆனா பாருங்க, இவங்களுக்கு கையில இடம் இருக்கு, கையில இருக்கு, ஆனா கல்புல இடம் இல்லை. சொல்றாங்க, கவலை வந்துருச்சு, பயம் வந்துருச்சு, என்ன எப்படிடா இந்த செல்வங்களை எல்லாம் இன்னைக்குள்ள தீர்த்து முடிக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஸ். உடனே மனைவியை கூப்பிட்டு கேட்டாங்க, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, ஏன் பயப்படுறீங்க, ஏன் கவலைப்படுறீங்க? உங்க சச்சா பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்கள கூட்டி எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்க கூட பிறந்த அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் உங்களுடைய தம்பி பிள்ளைங்களுக்கும் அண்ணன் பிள்ளைங்களுக்கும் நீங்க பங்கு வச்சு கொடுத்துருங்க, ஏன் கவலைப்படுறீங்க என்று உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். தல்ஹத் பின் உபைதில்லா சொன்னாங்க, இன்னகி இன்னகி பின்து முவஃபகத்தின் வ பின்து முவஃபகின், நிச்சயமாக நீ அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவருடைய மகள், நீயும் அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவள் தான்.
என்ன வார்த்தை சொல்றாங்க பாருங்க. நிச்சயமாக நீயும் நல்லவள், நல்லவருடைய மகள் என்று தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை நாம பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. அப்போ ஆண்களை ஆண்களும் ஆண்கள் மாதிரி ஆண்களுக்கு நிகராக பெண்களும் சஹாபிய பெண்களும் நபி தோழியர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நிறைய அமல்களை, இபாதத்துகளை, நன்மைகளை தேடி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதரிடத்துல வந்து கேள்வியெல்லாம் கேட்டாங்க. சஹாபி பெண்மணிகள் கேள்வியெல்லாம் கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இந்த ஆண்களை பற்றி நிறைய பேசுகிறான், பெண்களை பற்றி ஏன் பேசுவதில்லை? கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஏன் அல்லாஹ் எங்களை பேசுறது இல்லை? அவங்களுக்கு பிரியம், அல்லாஹ் தங்களை பத்தியும் பேசணும்னு, தன்னை பத்தியும் வஹி இறக்கணும்னு பிரியம். அல்லாஹ் உடனே வஹி இறக்கனா. சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கனா. எல்லாத்தையும் அல்லாஹ் அதுல சொல்லிட்டான். தொழக்கூடிய ஆண்கள், தொழக்கூடிய பெண்கள், சதக்கா செய்யக்கூடிய ஆண்கள், சதக்கா செய்யக்கூடிய பெண்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய ஆண்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய பெண்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுக்கிற பெண்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுக்கிற ஆண்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு அவங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல பெரிய கூலி இருக்கிறது அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். இப்ப அன்புக்குரியவர்களே, அப்ப ஆண்களை மாறி பெண்களும் என்ன செஞ்சாங்க? நிறைய அமல்களை அவர்கள் செய்தார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். அவங்களுடைய காலத்துல நிறைய இபாதத்துகள் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்களோ அதே போன்று. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா? நமது முன்னோர்கள் அல்லாஹ் யாரையெல்லாம் புகழுகிறானோ அவர்கள் நபிமார்கள், நபித்தோழர்கள். முன்னோர்கள்னு சொன்னோன்னே நீங்க நம்முடைய வாப்பா, வாப்பாவுக்கு வாப்பா, பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் நினைச்சுக்காதீங்க. அவங்கெல்லாம் முன்னோர்கள் தான். அவங்க பிறப்புல முன்னோர்கள். மார்க்கத்தில் நமக்கு முன்னோர்கள் யார்? நபிமார்கள், நபி தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சிறந்த மூன்று மூன்று தலைமுறையினர்கள். அவங்க தான் நமக்கு மார்க்கத்துல முன்னோர்கள். அந்த முன்னோர்களை நாம பார்க்கணும். அவங்க எப்படி செயல்பட்டாங்கன்னு பார்த்தாதான், அவங்க எப்படி அமல் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாதான் கொஞ்சமாவது நாம அமல் செய்யறதுக்கு ஆர்வம் வரும் நமக்கு. அதை தெரிஞ்சாதான் நாம வந்து அமல் செய்யலாம். பண்புக்குரியவர்களே, அப்ப அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவர்களை பொறுத்தவரையில அவங்க வாழ்க்கையில செஞ்ச தவறுகள் இருக்கு பாருங்க, தவறுகள் அதை அப்படியே நீங்க ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு விரல் விட்டு எண்ணினா எண்ணுனீங்கன்னா எண்ணிடலாம். நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா? நம்முடைய நம்ம நிலைமை என்னன்னா, நம்முடைய அமல்களை எண்ணிடலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
இதுதான் அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னங்க பெரிய தப்பு பண்ணாங்க? வாழ்க்கையில மூணே மூணு பொய் சொன்னாங்க. அதுவும் எந்த சந்தர்ப்பத்துல சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம் ஹதீஸ்ல தெளிவாவே சொல்லப்படுது. மூணு பொய் சொன்னாங்க. அந்த தப்ப நினைச்சு நினைச்சு வாழ்நாள் எல்லாம் எண்ணி எண்ணி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், இப்ராஹிமே உங்களுக்கு நாங்க அந்த பாவத்தை மன்னிச்சிட்டோம், அந்த பாவத்தை நாம் மன்னித்து விட்டோம் என்று அல்லாஹ் சொன்ன பிறகும் அதுக்கு பிறகும் அல்லாஹ்ட்ட வாழ்நாள் எல்லாம் அந்த பாவத்தை எண்ணி மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை அல்லாஹுவோடு நாளை மறுமையில் பேசாமல் இருப்பதற்கு காரணமாக சொல்கிறார்கள். சொன்னாங்களா இல்லையா? மக்கள் எல்லாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட நிற்கும் போது மக்கள்லாம் கேட்கிறாங்க, இப்ராஹிமே எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்துல பரிந்து பேசுங்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தப்பை சுட்டி காட்டுறாங்க. நான் உலகத்தில் இருக்கும் போது மூன்று பொய்களை சொல்லிவிட்டேன், அதனால் அல்லாஹ் என் மீது கோபமாக இருக்கிறான். இதற்கு முன்னால் யார் மீதும் கோபப்பட்டதில்லை அவ்வாறு, இதற்கு பிறகும் வேறு யார் மீதும் அவ்வாறு கோபப்பட போவதில்லை, அதனால நான் பேச முடியாது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்கே பின்வாங்கினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான். அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு ஆளை கொலை பண்ணிட்டாங்க. பண்ணணும்னு பண்ணல, நாம இன்னைக்கு பண்ணணும்னு பண்றோம், அது வேற விஷயம். பிளான் பண்ணி தான் நம்ம பண்றது எதா இருந்தாலும். ஆனா அவங்க அப்படி செய்யல, யதார்த்தமா அடிச்சாங்க, அந்த மனிதர் இறந்து விட்டார். அந்த தவறை நினைச்சு இப்ராஹிம் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அழுகிறார்கள் அழுகிறார்கள், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று காலமெல்லாம் அதை எண்ணி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அதே மாதிரி என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்தில் பேசுவதை விட்டும் அந்த காரணம் என்னை தடுக்கிறது என்று கூறினார்கள். உலகத்தில் இருக்கும்போது நான் ஒருத்தரை கொலை பண்ணிட்டேன், எனவே அல்லாஹ் என் மீது கோபத்தோடு இருக்கின்றான், நானும் அல்லாஹ்விடத்திலே பேச வரவில்லை. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு கணக்கில்லாம ஓடிக்கிட்டு இருக்கு, கணக்கில்லாம ஓடிக்கிட்டு இருக்கு. அன்புக்குரியவர்களே, தௌபா இஸ்திக்ஃபார் என்பது ஒரு அமல், அமல்கள்ல முக்கியமான ஒரு அமல், இபாதத்துல முக்கியமான ஒரு இபாதத் இஸ்திக்ஃபார், தௌபா. அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பது. அந்த தவறுகளை எண்ணி எப்படி அவங்க மன்னிப்புலாம் கேட்டாங்க, எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தாங்க அப்படிங்கிற அந்த டாபிக்கை பார்க்கறதா இருந்தா அதுக்கு இன்னும் அது தனி சப்ஜெக்ட்.
எப்படி அவங்க அல்லாஹ்ட்ட தௌபா கேட்டாங்க அப்படின்னு. இப்ப அன்புக்குரியவர்களே, அப்ப நிறைய இபாதத்துகள் நமக்கு தேவை இருக்கிறது, நிறைய அமல்கள் மறுமையில நமக்கு தேவை இருக்கிறது. நாம நினைச்சிருக்கிறோம் நிறைய அமல்களை வச்சிருக்கிறோம், நிறைய அமல்களை சேகரித்து வைத்திருக்கிறோம் என்று. அதனால் அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்தில் மட்டும் இல்லாமல் ரமலான் அல்லாத காலங்களிலும் சரி நிறைய இபாதத்துகளை தேட வேண்டும். நிறைய இபாதத்துகளை அமல்களை நாம தேடணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குரானிலே சொல்லுகின்றான், ஒமன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸி. யார் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்காகவும் அருளை பெறுவதற்காகவும் சுவனத்தை பெறுவதற்காகவும் உழைத்து கஷ்டப்பட்டு சிரமங்களை தாங்கி அமல் செய்கிறார்களோ அவர்கள் தனக்காகவே உழைக்கின்றார்கள். அவங்க தனக்காகவே கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அதனுடைய கஷ்டத்தை, அதனுடைய உழைப்பை, அதனுடைய பலனை நாளை மறுமவில் மறுமையில் அனுபவிக்க போவது நாம் தானே ஒழிய அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் இல்லை. ஏனென்றா அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து முழு தேவையற்றவன். இந்த உலகமே சேர்ந்து அவனை வணங்கினாலும் சரி அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் எதுவும் கூடிவிடப் போவதில்லை. இந்த உலகமே அவனை மறுத்து வெறுத்து ஒதுக்கி வணங்காமல் விட்டுவிட்டாலும் அவனுடைய அந்தஸ்தில் எதுவும் குறைந்து விடப் போவதில்லை. ஏன்? அல்லாஹ் எல்லாத்தையும் விட்டு தேவையற்றவன், முழு தேவையற்றவன். அப்ப அமல் செய்கிறோம், தொழுகிறோம், இபாதத்து செய்கிறோம், இதற்காக வேண்டி கஷ்டப்படுகிறோம் அப்படின்னு சொன்னா நிறைய நன்மைகளை வாங்க போறது நாம தான், அதனுடைய பலனை அனுபவிக்க போறது நாம தான். அதனால அன்புக்குரியவர்களே, இந்த இபாதத்துகளை கஷ்டங்களை தாங்கி சிரமங்களை தாங்கி நிறைய இபாதத்துகளை தேடக்கொள்ள தேடிக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய நாகூர் பங்களா தோட்ட பகுதியில் மஸ்ஜிதுல் இக்லாஸ் என்கிற ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறத தாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறீர்கள். அப்படித்தானே? கட்டப்பட்டு சிறப்பான முறையில் அது இயங்கி கொண்டு வருகிறது. ஆனால் இன்னும் அது முடிவடையவில்லை, அந்த கட்டிடம் பூர்த்தி அடையவில்லை. இரண்டு ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர் வரைக்கும் அங்கே கட்டணும். இப்போ அதற்காக பெரும் பொருளாதார உதவி தேவைப்படுகின்றது. ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற விகிதத்தில் நாலாயிரம் சதுரடியும் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து நாற்பது நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படுது. அதனால அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக வேண்டி பெரும் பொருளாதார உதவிகளை வழங்குமாறு சகோதரர்கள் அனைவரிடத்திலும் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய இறை இல்லம் விரைவாக
பெண்கள் பகுதியில் ஒருத்தவங்க கொடுத்துட்டு.
ஆ அறிவிப்பு செய்யுங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக இப்பயே பொருளாதாரங்கள் மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெண்மணி மேலில் மேலிருந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கின்றாங்க. அப்போ இதே மாதிரி நாமளும் என்ன செய்யணும், நிறைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு கொடுக்க வேண்டும். நம்மால் முடிந்த பங்களிப்பு. நம்மில் ஒவ்வொருவரும் என்ன வேண்டும், இந்த பள்ளிவாசல் எழுவதற்கு நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். ஒரு நூறு ரூபாயாவது அதுல இருக்கணும், ஒரு ஐம்பது ரூபாயாவது ஒரு ஐநூறு ரூபாயாவது அதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்யுங்க. அல்லாஹ்வுடைய ஆலயம் அப்படி நாம ஒவ்வொருத்தரும் செஞ்சாலே முடிஞ்சு போச்சு. ஒரே ஆள்கிட்ட போய் சிரமத்தை திணிக்கிறதை விட அந்த அந்த பொருளாதாரத்தை அப்படியே பகிர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் கொடுக்கும்போது சிரமமே இல்லாம போயிடும். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் கட்டினா மாதிரி போயிடும். அப்படித்தானே? இப்போ அந்த மாதிரி எந்த பங்களிப்பும் இல்லாமல் இல்லாமல் என்னால் முடிந்த சில பங்களிப்பாவது அதில் இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக வாரி வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி வேற என்ன இருக்கு? ஆ அடுத்து அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ நம்முடைய பள்ளிவாசல் வந்து ஏசி போட்டு கண்ணாடி எல்லாம் போட்டதுனால தடுத்ததுனால இடப்பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கிறதா பார்க்குறோம். இப்போ நோன்பு துறக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறோம், அப்படித்தானே? அதனால பள்ளிவாசலுடைய மூணாவது தளம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு கூரை போடுவதற்கு நாம் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அதற்கும் பெரும் பொருளாதார உதவிகள் தேவைப்படுது. மேலே வந்து அங்கே கூரை போட்டாங்கன்னு சொன்னால் அதில் பல வசதிகளை நாம் செஞ்சுக்கலாம். நோன்பு துறக்கிற ஏற்பாடாக இருந்தாலும் அதுவும் செஞ்சுக்கலாம். அல்லது வேற ஏதாவது பயன்பாடுகள், திருமண நேரத்தில் சாப்பாடு பகிர்வது அப்படி கூட செஞ்சுக்கலாம். அல்லது என்ன தேவைகள் வருவது வருகிறது என்பதை வைத்து நிறைய அதை வந்து பயன்படுத்தலாம். அந்த இடம் சும்மா காலியாக தான் வீணாகத்தான் இருக்கிறத பார்க்குறோம். அதனால மேல்கூரை போடுவதற்கும் பெரிய பொருளாதார உதவிகள் தேவைப்படுகிறது. இதை ஒரே ஆளே ஸ்பான்சர் ஏற்றுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் அவங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கட்டும். அதன் மூலமாக அவங்க பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் நிறைய நன்மைகள் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறான். அதனால அந்த மேல்கூரைக்காகவும் பொருளாதார உதவிகள் அதிகம் தேவை இருக்கிறது. அதை நிர்வாகத்தினரை அணுகி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ரெண்டாவது ஓகே, சகோதரர்கள் வாளி ஏந்தி கொண்டு வருவார்கள். உங்களுடைய உங்கள் அவர்களிடத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுங்கள். அதே மாதிரி இந்த ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு உங்கள் கையில எல்லாம், அப்படித்தானே? என்ன ஆச்சரியத்து ஒரு பயானம் பண்ணி இந்த மாதிரி ஃபார்மை கொடுத்துட்டீங்களே கையில் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இந்த இந்த மாதிரி ரமலான் மாதத்தில் தான் நம்ம வந்து மனசு இறங்கி செய்வோம். இந்த நான் மாசத்தை விட்டுட்டோம், அப்புறம் செய்ய மனசு வராது, செய்தான் கெடுத்துருவான், நம்மளை மனசை இறுக்கிடுவான். அதனால வாய்ப்புகள் வரும்போது இந்த மாசத்திலே இன்ஷா அல்லாஹ் செஞ்சிருங்க. அல்லாஹ் உங்களுக்கு பெரிய நன்மைகளை வழங்குவான்.
இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். காலை வலிக்குது, அதான்
க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க.
சரி. அன்புக்குரியவர்களே, இபாதத் செய்வதற்காக உங்களுக்கு நேரம் விடப்படுகிறது. அதனால் தொழுதுகிட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருங்க. நம்முடைய நேரங்கள் வீணாக கழியாமல் நன்மையான விஷயங்களை பேசுவதன் மூலமாக கழிய வேண்டும்.